வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தொடர் வகைகள் செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த டாப்பிக்கு ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழில் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒன்றா பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டியாயிற்று. இது செயப்பாட்டு வினை. கட்டியாயிற்று, பட்டது இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து செயப்பாட்டு வினையில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுவன் பாடம் படித்தான். ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா சிறுவன் பாடம் படித்தானா, இது வினா வாக்கியம். சிறுவன் பாடம் படிக்க வைத்தான், இது பிறவினை வாக்கியம். சிறுவன் பாடம் படிப்பித்தான், இதுவும் பிறவினை வாக்கியம்தான். இதில் தன்வினை வாக்கியம் ஆப்ஷன் பி சிறுவன் பாடம் படித்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். யா பானை குயவனால் வனையப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார், இது வந்து ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம். அப்பா சொன்னார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியம். இது எப்படின்னா அப்பா அப்படிங்கிறது எழுவாய், சொன்னார் அப்படிங்கிறது ஒரு செயல். எழுவாய் வந்து ஒரு செயலை செய்யறது வந்து செய்வினை வாக்கியம். ஸோ இது வந்து செய்வினை வாக்கியம். இதை வந்து அப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா அப்பா சொன்னதை செய்தார் அந்த மாதிரியும் வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து செயப்பாட்டு வினையில் வரும். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். கவிதா உரை படித்தால் செய்வினை தொடர், இது சரி. கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை தொடர். இதில் தவறானது பொருந்தாததை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான் வருவித்தான். இங்கே பாருங்க, இது வந்து அப்துல் நேற்று வந்தான், அதனால் இது வந்து தன்வினை தொடர். அடுத்த கொஸ்டின்ல பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான், இது பிறவினை தொடர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மைதிலி உணவு உண்டாள். இது வந்து தன்வினை தொடர். மைதிலி உணவு உண்டாள் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வணிகர் கடையை திறந்து வைத்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை தொடர். கடையை, இதில் பார்த்தீங்கன்னா ஐ வெளிப்பட்டு வந்திருக்கு. ஒரு எழுவாய் வந்து செய்படு பொருளில், அதாவது செய்படு பொருளில் வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்பட்டு வர்றது வந்து செய்வினை தொடர் அப்படின்னு நம்ம பா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா செய்வினை தொடர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பரிதி ஊஞ்சலை ஆட்டுவித்தான். இது பிறவினை தொடர். ஆட்டினான் அப்படின்னு வந்திருந்ததுன்னா தன்வினை தொடர். ஆட்டுவித்தான், ஸோ இது பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகையான தொடர்? பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்வினை தொடரை கண்டறிக. இதில் குமுதா பாடாதே, குமுதாவால் பாடப்பட்டது, குமுதா பாடி மகிழ்வித்தாள். இது குமுதா பாடி மகிழ்வித்தாள் அப்படிங்கிறது பிறவினை, குமுதாவால் பாடப்பட்டது செயப்பாட்டு வினை, குமுதா பாடாதே அப்படிங்கிறது ஒரு கட்டளை தொடர் மாதிரி இருக்குது. ஆப்ஷன் பி குமுதா பாடி மகிழ்ந்தாள், இதுதான் வந்து செய்வினை தொடர். ஏன்னா ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்கிறத குறிப்பிடுறது செய்வினை தொடர். ஸோ இங்கே வந்து குமுதா அப்படிங்கிற எழுவாய் பாடி மகிழ்ந்தாள் அப்படிங்கிற ஒரு செயலை குறிப்பிடுது. ஸோ இதுதான் செய்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இது செயப்பாட்டு வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினையை கண்டறிக. சட்டி உடைந்து போயிற்று. இதுக்கான ஆன்சர் சட்டி உடைந்து போயிற்று. கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். பாட்டு பாடுகிறாள் அப்படிங்கிறது தன்வினை தொடரில் தான் வரும். இதில் செயப்பாட்டு வினை தொடர் பார்த்தீங்கன்னா சட்டி உடைந்து போயிற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. அவர்கள் நன்றாக படித்தனர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அவர்கள் நன்றாக படித்தனர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை. அவனை திருந்தச் செய்தான், இதுவும் பிறவினை. பெரிய ஓவியம் வரைந்து வா, இது பார்த்தீங்கன்னா அயற்கூற்று நேர்கூற்றில் வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படிங்கிறது தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செய்வினை தொடரை கண்டறிக. அப்பா சொன்னார். இது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை தொடர். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தொடரின் வகையை கண்டறிக. அவன் திருந்தினான் தன்வினை தொடர். திருத்தினான் அப்படின்னா பிறவினை தொடர். அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதில் பார்த்தீங்கன்னா கயல்விழி காலையில் படித்தாள், மேலே வந்து படித்தாளா இது வந்து வினா வாக்கியம். படிக்கவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியம். படிப்பித்தாள் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். இதில் தன்வினை வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கயல்விழி காலையில் படித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிதா பாடம் படித்தாள் இத்தொடரை பிறவினையாக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கவிதா பாடம் படிப்பித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்வினை தொடர். இந்த கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டிருக்காங்க. பந்து உருண்டது தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது செய்வினை வாக்கியம். கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினைத்தொடர் எது என கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். ஓட்டுநரால் பேருந்து இயக்கப்பட்டது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்திருக்கணும். ஆனால் இவங்க பி கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்வினை தொடரில் தான் வரும். ஓட்டுநரால் பேருந்து இயக்கப்பட்டது இதுதான் செயப்பாட்டு வினை தொடர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பி வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்றொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். இதில் கற்கவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை தொடர். பூங்குழலி திருக்குறள் கற்றாள் அப்படிங்கிறது தன்வினை தொடர். திருக்குறள் கற்றாளா அப்படிங்கிறது வினா தொடர். ஸோ இதில் பிறவினை தொடர் என்னன்னா ஆப்ஷன் டி பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா தன்வினை வாக்கியமும் செய்வினை வாக்கியமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். இதில் ஆப்ஷனில் தன்வினை வாக்கியம் கொடுக்கல. ஸோ இது செய்வினை வாக்கியம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான், திருந்தினான், திரு திருந்துவான், திருந்துவானா. திருந்துவானா அப்படிங்கிறது வினாவாக்கியம். திருந்தினான், திருந்துவான் அப்படிங்கிறதெல்லாம் தன்வினையில தான் வரும். பிறவினை அப்படிங்கிறது திருந்தச் செய்தான். ஸோ கபிலனை திருந்தச் செய்தான் அப்படிங்கிறது தான் இங்கே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. இது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை வாக்கியம். இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை கற்றாள் அப்படிங்கிற மாதிரி வரும். இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஐ வெளிப்பட்டும் வரும், ஒரு சில இடங்களில் மறைந்தும் வரும் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். இதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். ஆசிரியர் பாடம் படித்தார் அப்படிங்கிறது தன்வினை, படிப்பித்தாரா அப்படிங்கிறது வினாவாக்கியம். ஆசிரியர் பாடம் படிக்கிறார், இதுவும் தன்வினையில தான் வரும். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை வாக்கியம். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான். இது வந்து தன்வினை. திருத்தினான் அப்படின்னா பிறவினை, திருந்தினானா அப்படின்னா வினா வாக்கியம். மாணவன் மனம் திருந்தச் செய்தான் அப்படின்னாலும் பிறவினை தான். இதில் தன்வினை வந்து ஆப்ஷன் பி மாணவன் மனம் திருந்தினான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்வினை. நான் திடலில் ஓடினேன் தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாணவர்கள் நன்றாக படித்தனர். எவ்வகை வாக்கியம்? தன்வினை. மாணவர்கள் நன்றாக படித்தனர் தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பிறவினை. ஏன்னா இந்த இடத்துல தந்தை வந்து மகனுக்கு செய்கிறாரு. ஸோ இது வந்து பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். அப் அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதுக்கான ஆன்சர் பிறவினை தொடர். வருவித்தார் அப்படிங்கிறது பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. செய்வினை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கவிதா உரை படித்தாள். இது பார்த்தீங்கன்னா ஐ மறைந்து வந்திருக்கு. கவிதா உரையை படித்தாள் அப்படின்னு வந்திருக்கலாம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செய்வினை தொடர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தோசை வைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்க சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். கற்றிலள் அப்படிங்கிறது எதிர்மறை, கற்றால் தன் தன்வினை, கற்பித்தாளா அப்படிங்கிறது வினாவாக்கியம். இதில் வந்து பிறவினை சொல் என்னன்னா கற்பித்தாள். பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினையை தெரிவு செய்க. பாடல் அவளால் பாடப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடல் அவளால் பாடப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கந்தனை திருந்தச் செய்தான். இது வந்து பிறவினை வாக்கியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கவிதா உரை படித்தால் செய்வினை, செய்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அவன் திருந்தினான். அவனை திருந்தச் செய்தான் பிறவினை வரும். அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினையில் பார்த்தோம். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இதுவும் பார்த்தீங்கன்னா பிறவினை தான். ஏசி ரெண்டுமே பிறவினை. இதில் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான் தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பந்து உருண்டது. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செயப்பாட்டு வினை. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேன்மொழி திருக்குறள் கற்றால். கற்பிக்கப்பட்டது, இது செயப்பாட்டு வினை. கற்பித்தால் பிறவினை, கற்பிக்கவில்லை எதிர்மறை. ஸோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் தன்வினை பார்த்தீங்கன்னா தேன்மொழி திருக்குறள் கற்றால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள். இது பார்த்தீங்கன்னா செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை. வெந்நீர் ஆறுகிறது, இது பிறவினைன்னு கொடுத்துருக்காங்க. வெந்நீர் ஆறுகிறதும் தன்வினை தான். ஸோ இதில் பொருந்தாதது ஆப்ஷன் பி நாலு, நாலு மட்டும் பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை தொடர். இந்த பணம் காணாமல் போனது அப்படிங்கிற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல கே நாலஞ்சு வாட்டி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை தொடர்.
இது வந்து எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரில. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இது இந்த பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினை தொடர் எப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டெழுதுக. கவிதா கவி கவிதை எழுதினாள். பார்த்தீங்கன்னா கவிதா கவிதை எழுதினாள் அப்படிங்கிறது தான் செய்வினை. கவிதை எழுதவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை, எழுதினாளா அப்படிங்கிறது வினா வாக்கியம், கவிதை எழுதுவித்தாள் அப்படிங்கிறது பிறவினை. இந்த இடத்துல கவிதா கவிதை எழுதினாள், கவிதையை எழுதினாள் அந்த மாதிரி வரும். இங்கே வந்து ஐ மறைஞ்சு வந்திருக்கு. இது வந்து செய்வினை வாக்கியம். அதாவது ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்தால் அது வந்து செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்வினை தொடர். வாசுகி நாளை வருவாள் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை சொற்றொடரை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மாலை அணிவித்தான். அணிந்தான் அப்படிங்கிறது தன்வினை, அணிவித்தான் அப்படிங்கிறதா பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை வாக்கியம். நான் இந்த வீட்டேன் என்பது பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அவனை திருந்தச் செய்தான் பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். குமரன் பாடம் படித்தான் செய்வினை வாக்கியம். குமரன் பாடத்தை படித்தான் அப்படி வரும். இதில் வந்து குமரன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தன்வினை வாக்கியமாகவும் இருக்கலாம். நான் இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க, செய்வினை வாக்கியம். இது எப்படின்னா எழுவாய் வந்து ஒரு செயலை செய்கிறது தன் செய்வினை வாக்கியம் அப்படிங்கிற இதில் கொடுத்துருக்காங்க. குமரன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது பாடத்தை படித்தான், ஐ வெளிப்பட்டு வர்ற மாதிரி இந்த இடத்துல மறைஞ்சு வந்திருக்கு. இது வந்து செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியமும் தன்வினை வாக்கியமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். செயப்பாட்டு வாக்கியங்களை கண்டெழுதுக. இதுக்கான ஆன்சர் கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். சரியான பிறவினையை தேர்ந்தெடு. இந்த இடத்துல பிறவினை எதுன்னு கேட்டிருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். வேலன் நேற்று படித்தான். இது தன்வினை தொடர். வேலன் நேற்று படித்தான் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சக்தி கவிதை இயற்றினாள். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். சக்தி கவிதை இயற்றினால் செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை வாக்கியம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆடினான் ஆட்டினான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிற எல்லாமே பிறவினை சொற்கள் தான். ஆட்டினான், வருத்துவான், சேர்ப்பான், வருவித்தான், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிறவினை சொற்கள் தான். இதில் கரெக்டான வல்லொற்று, அதாவது வல்லின எழுத்து ஒற்றா, அதாவது வல்லொற்று இரட்டித்தது வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆடினான் ஆட்டினான். இங்கே இட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வல்லினத்தில் வரும், கசட தபர. இது வந்து இரட்டிச்சு வந்திருக்கு. ஸோ இதுதான் சரியானது. மற்றதுலேயும் பார்த்தீங்கன்னா இரட்டிச்சு வந்திருக்கும், ஆனால் இங்கே சேர், ஆனால் இங்கே வந்து இப்பு தான் வந்திருக்கு. இங்கே இந்து, இங்கே இத்து வந்திருக்கு. அதே மாதிரியே இங்கே இந்து, இங்கே இத்து. எப்பவுமே ஆ ஆட்டினான், ஆடு கூட்டால் ஆண் அப்படி வர்றதில் ஃபஸ்ட்டு நிலைமொழியில் இருக்கிறது தான் இரட்டிச்சு வரும். ஸோ நிலைமொழியில் இரட்டிச்சு வர்றப்ப இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த மாதிரி ஆடினான் ஆட்டினான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பொற்கொடி பொம்மை செய்வித்தால் பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பந்து உருண்டது தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பணம் திருடப்பட்டது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிதா நேற்று வந்தால் தன்வினை தொடர். கவிதா நேற்று வந்தால் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை எதுனா உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. அமுதா உரையை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை. அமுதா உரையை படிப்பித்தாள் அப்படிங்கிறது பிறவினை. அமுதா உரையை படி அப்படிங்கிறது கட்டளையில் வரும். இதில் வந்து செயப்பாட்டு வினை ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. செல்வி நேற்று வருவித்தாள். பிறவினை என்னன்னா வருவித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தார்கள், செய்கிறார்கள், செய்தனர் அப்படின்னு தன்வினையில தான் வந்திருக்கு. இங்கே தான் செய்வித்தனர் அப்படின்னு பிறவினையில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ராவணகாவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. குமரன் கம்பராமாயணம் கற்றார். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா கற்பித்தார், இது வந்து பிறவினை. கற்கவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை, கற்றாரா அப்படிங்கிறது வினா. ஸோ இங்கே தன்வினை வாக்கியம் என்னன்னா குமரன் கம்பராமாயணம் கற்றார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர். இது பார்த்தீங்கன்னா செய்வினை. வீரர்கள் நாட்டை காத்தனர் செய்வினை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. போயிற்று இதை மாதிரி வந்துச்சுன்னா செயப்பாட்டு வினை தான். ஸோ சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை வாக்கியம். இது பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்கும். கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான் பிறவினை தொடர். அவன் திருந்தினான், திருத்தினான் அப்படின்னா தான் பிறவினை, திருந்தினான்னா தன்வினை தான் வரணும். ஸோ இது தப்பு. பாட்டு பாடப்பட்டது செயப்பாட்டு வினை, ஆனால் செய்வினைன்னு கொடுத்துருக்காங்க. பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினை தொடர். இது சரி. இதுதான் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருக்காங்க. பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினை தொடர்னு. இந்த இடத்துல இதுதான் சரி. ஆப்ஷன் ஏ மூணு சரி. அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை, ஆனால் தன்வினைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சரி என்னன்னா ஆப்ஷன் ஏ மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பந்து உருண்டது, பந்து உருண்டது அப்படிங்கிறது தன்வினை. இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர் தன்வினை. சத்யா வீணை வாசித்தாள். இது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இது செய்வினை தொடர். சத்யா வீணை வாசித்தாள் செய்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. பந்தை என்னிடம் உருட்டினான். இது வந்து பிறவினை. உருட்டினான் அப்படிங்கிறது பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான செயப்பாட்டு வினை தொடரை தேர்க. பணம் காணாமல் போனது. இதுக்கான ஆன்சர் பணம் காணாமல் போனது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சரியான இணையை தேர்க. தன்வினை வாக்கியம் அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம்தான், இதுதான் சரி. பிறவினை வாக்கியம் அவர்கள் நன்றாக படித்தனர், இதுவும் தன்வினை தான். செயப்பாட்டு வாக்கியம் கவிதா உரை படித்தாள், இது பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியத்தில் வரும். செய்வினை வாக்கியம் உரை முருகனால் படிக்கப்பட்டது, இது மாற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து உரை முருகன் உரை படித்தான் அப்படின்னு வந்திருந்தாதான் செய்வினை, படிக்கப்பட்டதுன்னு வந்தாவே செயப்பாட்டு வினை. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ தன்வினை வாக்கியம் அவன் திருந்தினான்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. கோவலனை வாளால் வெட்டினர். இதுக்கான செயப்பாட்டு வினை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கோவலன் வாளால் வெட்டுண்டான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அவன் திருந்தினான் தன்வினை தொடர். அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தேர்வு எழுதியாயிற்று செயப்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவியம் வேலனால் வரையப்பட்டது செயப்பாட்டு வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என தெரிவு செய்க. விடைத்தாள்களை வருவித்தார் பிறவினை வாக்கியம். வருவித்தார் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று பந்து உருண்டது, இது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று சரி காரணமும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார் செய்வினை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வினை? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அப்துல் நேற்று வருவித்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை தொடரை கண்டறிக. வள்ளி மாலை தொடுத்தாள். வள்ளியால் மாலை தொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை. மாலை வள்ளியால் தொடுக்கப்பட்டது, இதுவும் செயப்பாட்டு வினை தான். மாலை வள்ளி தொடுத்திலல் அப்படிங்கிறது எதிர்மறை. இங்கே தன்வினை என்னன்னா ஆப்ஷன் ஏ, வள்ளி மாலை தொடுத்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடரை காண்க. பாட்டு அவளால் பாடப்பட்டது. பாட்டு அவளால் பாடப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் பிறவினை தொடர். இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை தொடர். இது சரி. அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர், ஆனால் செய்வினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. கவிதா உரை படித்தாள், இதுதான் செய்வினை தொடர், ஆனால் பிறவினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை தொடர், ஆனால் இங்கே தன்வினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது என்னன்னா ஆப்ஷன் ஏ, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை தொடர். இதுதான் சரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்து கேட்டிருந்திருப்பாங்க, அது எல்லாம் ஒன்றா கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறவினை தொடரை காண்க. அவனை திருந்தச் செய்தான். இதுக்கான ஆன்சர் அவனை திருந்தச் செய்தான்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வினை? அவன் திருந்தினான் தன்வினை. அவன் திருந்தினான் தன்வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண் கண்டறிக. அகமது நேற்று வந்தான். இதுதான் தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வினா எவ்வகை வினை? கவிதா உரை படித்தால் செய்வினை. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. இதுதான் செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. பதவியை விட்டு நீங்கினான். நீக்கப்பட்டான் அப்படிங்கிறது பிறவினை, நீங்கினான் அப்படிங்கிறது தான் தன்வினை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, நீக்கினான் அப்படிங்கிறதும் பிறவினை தான். விலக்கப்பட்டான், இது மூணுமே பிறவினை. இதில் தன்வினை என்னன்னா ஆப்ஷன் டி, பதவியை விட்டு நீங்கினான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதா பாடம் படித்தாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, தன்வினை. இது பார்த்தீங்கன்னா செய்வினையிலையும் வரும், கவிதா பாடம் படித்தாள் அப்படிங்கிறது. இங்கே வந்து தன்வினை ஆன்சராக கொடுத்துருக்காங்க, இது பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான். இதில் தன்வினை வாக்கியம் என்னன்னா அவன் திருந்தினான், திருந்தச் செய்தான் அப்படிங்கிறது பிறவினை. அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர் அப்படிங்கிறது வந்து செயப்பாட்டு வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படிங்கிறது பிறவினை. இங்கே தன்வினை தான் கேட்டிருக்காங்க. ஸோ அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான் தன்வினை. இது அது இல்லாமல் இது ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேட்டதே தான் மேக்ஸிமம் திருப்பி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.